அனைவருக்கும் வணக்கம். நான் Girija Pradeep Kumar. Welcome to Giri's Temple Diaries. Chola நாட்டின் 20வது divyadesam thanjai mamani koil. மூலவர் neelamegha perumal, manikundra perumal, narasimha perumal. வீற்றிருந்த திருக்கோலம் கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் செங்கமலவல்லி, அம்புஜவல்லி, தஞ்சை நாயகி. விமானம் சௌந்தர்ய விமானம், மணிக்கூட விமானம், வேதசுந்தர விமானம். தீர்த்தம் அமிர்த நதி, ஸ்ரீராம தீர்த்தம், சூரிய புஷ்கரிணி, மங்களாசாசனம், bhoothathalwar, thirumangai alwar. ஸ்தல பெருமை. கிருதயுகத்தில் தஞ்சகன், கஜமுகன், தண்டகன் எனும் அசுரர்கள் பராசர மகர்ஷிக்கும் அவருடன் தவம் செய்த மற்ற முனிவர்களுக்கும் இடையூறு செய்தனர். அவர்களிடமிருந்து தங்களை காக்கும்படி பராசர மகர்ஷி தவம் செய்தார். அதற்கு இணங்க பகவான் தோன்றி தஞ்சகனை வதம் செய்தார். அவன் கேட்டுக்கொண்டதன்படி இத்தலம் அவன் பெயராலேயே அழைக்கப்படும் என வரமளித்தார். அதனாலேயே இந்த தலத்திற்கு தஞ்சை என்ற பெயர் வந்தது. அடுத்தது கஜமுகனை சிங்கமுகத்தோடு பகவான் அழிக்கிறார். அவரே தஞ்சை ஆளி. பிறகு வராக அவதாரம் எடுத்து தண்டகனை வதம் செய்தார் பெருமாள். 3 அசுரர்களையும் அழிக்கப்பட்ட பிறகு பெருமாள் 3 திருநாமங்களில் தனித்தனி கோவில்களில் இத்தலத்தில் அருள் புரிகிறார். தஞ்சாவூர் கும்பகோணம் மார்க்கத்தில் தஞ்சையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் வெண்ணாற்றங்கரையில் அருகருகே அமைந்துள்ள neelamegha perumal கோவில், manikundra perumal கோவில், narasimha perumal கோவில் என 3 கோவில்களும் ஒரே திவ்ய தேச தலமாகவே கருதி போற்றப்படுகின்றன. ஓம் நமோ நாராயணாய.